இந்த தேர்தலுக்கு பிறகு மத்தியில் உட்காரக்கூடிய யாரு? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். உங்களுக்கு தெரியுமோ தெரியாத ஒரு பத்திரிகையாளராக என்னன்னு தெரியும்னு தெரியும் இல்லையா?
ஆ.
பிஜேபி வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு சனாதனம் என்கின்ற பேச்சு எப்படியும் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்கலனாலும் வட மாநிலங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு.
ஆமா.
அதனால் விபரீதமான வழக்குகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அவர் இருக்கார். அது மட்டும் அல்ல, சில கட்சிக்காரங்கிட்டேயே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
கூட்டணியிலே பிரச்சனை. ஆ.
தம்பி உதயநிதி அவர்கள் ஏன் பொறுப்பேற்று இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யக்கூடாது, யாருடைய பேச்சு நீங்கள் கேட்கணும், உங்கள் மீதும் உங்களுடைய வளர்ச்சியின் மீதும் அக்கறை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய சில ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் வந்து நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதை ஏற்றுக்கிற அளவுக்கு இன்றைக்கி இல்லை.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உதயநிதி அவர்களுடைய அருகிலேயே உட்காந்துருக்க ஒரு உதவியாளர் செந்தில், அவர் தான் இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய பலத்தை காட்டுறாரு.
ம்.
நிறைய பேர் சொல்ல தொடர்பு கொள்கிற மந்திரிகள், அந்த மாவட்ட செயலாளர் இருந்தாலும் அவருக்கு எந்த விதமான அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கூட செந்தில்கிட்ட சொல்லி தான் செய்யணுன்ற அவசியம் ஏற்பட்டிருக்குன்னா, அப்போ தம்பி உதயநிதிக்கு எவ்வளோ புரியும்? ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், சில காவல்துறை அதிகாரிகள், ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் உதயச்சந்திரனை பற்றி இப்போ சொல்லியிருக்கோம், உளவுத்துறை நடந்த சம்பவங்களை சொல்லியிருக்கோம்.
ம்.
இப்படியாப்பட்ட நபர்கள்லாம் புறக்கணித்து ஓரளவுக்கு நம்ம முதலமைச்சர் கையில் எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. நான் உதயச்சந்திரனை சொன்னோம், உதயச்சந்திரன் வந்து தூக்குனார்.
ஆம்.
டேவிட்சன் மீது வழக்கு போட்டோம், டேவிட்சன் வந்து எடுத்தார்.
ம்.
இப்படி பல அதிகாரிகள் பேரை சொல்கிறோம். ஒரு சிலத்தில் கவனம் செலுத்துறீங்க, சில இடங்களில் உங்கள் அப்பாவுக்கு இந்த மூணு வருஷத்தில் வந்து அசிங்கமும் அவமானமும் உங்களுக்கு தான் சாரும். ஏன்னா நீங்கள் அதோடைய வாரிசு, நீங்கள் எதிர்நோக்கி வரக்கூடியது அடுத்த கட்டத்தான தலைவர்.
ம்.
நீங்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாலும் நீங்கள் அடுத்த தலைமுறையான ஒரு தலைவனாக வரப்போறீங்க. திமுக பொறுத்தவரையும் அந்த வாரிசு தான் கட்சிக்குன்னு முடிவு பண்ணியாச்சு. தம்பி உதயநிதி வந்தாலும் அவர் பையன் அவருடைய மகன் வந்து இன்பநிதி வந்தாலும் ஏற்றுக்கிறதுக்கு திமுக தொண்டன் தயாராக இருந்தாலும், திமுகவில் பெரும்பாலான ஆட்கள் வந்து இப்போ வந்து பணம் போய் சேரலன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்குது இந்த தேர்தலில். மாவட்ட செயலாளர் மந்திரிகள் ஏன்டா நம்ம செய்யணும், ஒரு குடும்பமே மொத்தமாக அடிச்சிட்டு இருக்கு காசை, நம்ம ஏன்டா பண்ணணும் அப்படின்னு. நான் இதை நான் மட்டும் சொல்லலை, முப்பதாயிரம் கோடியை வந்து உங்கள் கட்சிக்காரன் தான் சொல்கிறான். இதே வந்து பிடிஆர் பன்னெண்டு தான் சொன்னார், முப்பதாயிரம் கோடி அடிச்சுட்டு போயிட்டானுங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி திமுக ஏன் வாக்களிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் இந்த நிறைய பொய்யை சொல்லி ஏமாத்திருந்தாலும் மக்கள்கிட்ட பொறுத்தவரையும் இவங்க பொய்யான வாக்குறுதி ஐநூற்றி இருபத்தஞ்சி வாக்குறுதி கொடுத்த அத்தனை வாக்குறுதியுமே எதையுமே நிறைவேற்றலை.
ம்.
ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் எதிர்கட்சிகள் சரியில்லாதனால இன்றைக்கி அதிமுக பொறுத்தவரையும் இன்றைக்கி அஸ்தமமான திமுகவாக தான் இருக்குது.
ம்.
அதிமுகன்ற ஒரு இயக்கமே அடிமட்ட லெவலில் வந்து யாரும் வேலை செய்யக்கூடிய ஆள் இல்லை. ஏன்னா அவர்களும் இதே மாதிரி தான் குவித்து வைத்து கொள்ளடிச்சாங்க.
அதுக்கான சூழ்நிலைகள் இப்போது ரெண்டு இயக்கம் தான் வந்து முன்னின்று போராடுது எதிர்கட்சியாக இருந்து.
ம்.
ஒன்று வந்து பா பாரதிய ஜனதா பார்ட்டி, இன்னொரு இயக்கம் நாம் தமிழர் இயக்கம்.
ம்.
இந்த ரெண்டு பேரையும் நீ எதிர்கொள்ளணும் முக்கியமாக.
ஆமா.
நான் ஏற்கனவே சொல்கிறது தான், அதிரடி ஆட்டக்காரன் அண்ணாமலை. அடிக்கிற அடியில் நல்லதோ கெட்டதோ பொய்யோ உண்மையோ ஏதோ இடத்துல அடித்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது அந்த விஷயங்களை.
ம்.
அதே மாதிரி ஒரு பதினாலு நாள் பதினாலு வருஷமாக வந்து களத்தில் இருந்து சில வேலைகளை பார்த்தவர் சீமான்.
ஆமா.
நீங்கள் ரெண்டு லீடர் மட்டும் இல்லை, மூணாவதாக ஒருத்தர் வராரு, நடிகர் விஜய்.
விஜய் அவர்கள். ம்.
விஜயுடைய மாசு உங்களுக்கு தெரியும். குறிப்பாக பெண்களுடைய, அதாவது இளம் பெண்களுடைய வாக்குகள் வந்து சதவீதத்தை அதிகமாக வச்சிருக்காரு. அது ஒரு ரசிகராக கூட்டமாக இருந்தால் அது வாக்காளராக மாற்றுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது.
ஆமா.
ஒரு இளம் கூட்டமே அவர் பின்னாடி வரப்போகுது.
அவரோட டார்கெட் ஆடியன்ஸே எயிட்டீன் தான் வச்சிருக்காரு.
ஆமாம், அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் வச்சுருக்காரு. அதைத்தான் பல்வேறு விதங்களான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருக்காரு. தம்பி உதயநிதிக்கு நான் அட்வைஸ் இல்லை, நீங்கள் நாட்டுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா அடுத்த முறையாவது தேர்தல் நிற்கணும். ஏன்னா இப்போ நிற்குமா நிற்க முடியுமா நிற்கலையான்றதே கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. ஏன்னா உங்கள் மேலே அவ்வளோ அதிருப்தி இருக்கான்.
ம்.
இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயம் நீங்கள் தான் பார்க்க போகணும். அப்போது நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல இந்த மாதிரி செந்தில் போன்ற நபர்கள் எல்லாம் புறக்கணிச்சுட்டு சில உங்கள் நண்பர்கள் வட்டம்னு ஒன்று வச்சுருக்கீங்க. அந்த வன் அந்த வட்டங்கள்லாம் என்றைக்குமே உங்களுக்கு சோறு போடாது.
ம்.
ஏன்னா நீங்கள் ஏற்கனவே வந்து செட்டில்டு இருந்தாலும் உங்களை பேரை வைத்து இவர்களெல்லாம் ஆடுற ஆட்டம் வந்து தாங்க முடியல. சில காவல்துறை அதிகாரிகளே சொல்கிறாங்க, மேலேருந்து கூப்பிடி சொல்கிறாங்க, இங்கேருந்து சொல்கிறாங்க, அங்கேருந்து சொல்கிறாங்க, சைட்லேருந்து சொல்கிறாங்க, மேலேருந்து சொல்கிறாங்க, கீழேருந்து சொல்கிறாங்கன்ட்டு சில காவல்துறை அதிகாரிகளை இவருடைய நண்பர்களே மிரட்டுறாங்க.
ம்.
அது உண்மை யதார்த்தம். நான் பல காவல்துறை அதிகாரிகள் பழகத்தை சொல்கிறேன். அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும், உற்று நோக்கி செய்யணும். எதாக இருந்தாலும் நேரடியாகவே நீங்கள் வந்து சில இடங்களில் அதிக அதிகார வர்த்தத்தை பேச வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இதெல்லாம் தாண்டி ஏன் வந்து அவர் வந்து உதயநிதியை பொறுத்த வரையும் ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னா, முழுக்க முழுக்க நான் ஏற்கனவே இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி, நான் சொன்ன உதயச்சந்திரன், டேவிட்சன் ஆசீர்வாதம், தேவ இவர் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம் பல காணொலியில் கடந்த இரண்டு மூன்று வருஷமாகவே பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
அதன் அடிப்படையில் தான் இவர் தான் அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி இது போன்ற அதிகாரிகளை மாற்றினார்.
ம்.
அடுத்ததாக வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்த மாதிரி. எப்படி இருந்தாலும் ஒரு சனி பிடிச்சதுன்னா ஒரு ஏழரை வருஷம் என்ன ஆட்டி படைக்குமோ, வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஆட்கள் மத்திய அரசு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ரெண்டு டான் இருக்காங்க.
ம்.
அந்த ரெண்டு டானும் வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா, ஆட்சியில் உட்காந்துட்டாங்கன்னா பிஜேபியில், நான் சொல்கிற டான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா?
ஆ.
மோடி, அமித்ஷா.
அமைச்சர்.
அதை தாண்டி நீங்கள் பண்ண வேண்டிய வேலைகள் இருக்குது. உங்களுக்கு இப்போது கிடைச்சிருக்க பொறுப்பு என்பது கடினமான உழைப்பு. இப்போ நீங்கள் சுற்றுலாலாம் போகிறீங்க, போயிட்டு வாங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எப்பவுமே ஓய்வு தேவைப்படுது.
ஆ.
அந்த ஓய்வு அந்த ஓய்வு என்பது இது போன்ற ஆட்களை கையில் கொடுத்துட்டு போகாமல், செந்தில் போன்ற நபர்கள்ட்ட கொடுத்துட்டு போகாமல், உங்கள் நண்பர்கள் சர்க்கிளில் நாலு பேர் இருக்கான், அதை விட்டு போகாமல், உங்கள் கையிலேருந்து எப்போ நேரடியான கண்காணிப்பில் இருக்கீங்களோ அதுதான் உங்கள் தாத்தா பண்ண விஷயம். உங்கள் தாத்தா என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணாலும் கலைஞர் அவர்கள் உங்களுடைய ஒரு இடத்துல கூட அவருடைய நிர்வாக திறமையில வீணடிக்க மாட்டார். அவர் நேரடியான தலையீடு இருக்கும். எந்த மந்திரிகள் சொல்லுவான், ஒவ்வொரு லோக்கல் மந்திரிகள்லாம் பண்ணுவான். ஆனால் அவர் அரசியலில் அரசியலாத எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதும் சரி, தன்னுடைய கட்சிக்காரனை எப்படி தக்க வச்சுக்கணும், மாவட்டத்தில் எப்படி தக்க வைக்கணும், ஒன்றிய செயலர் எப்படி தக்க வைக்கணும், வட்டச்செயலர் எப்படி தக்க வைக்கணுன்ற வரையும் அவருக்கு அடிப்படையாக தெரியும்.
ம்.
ஆட்சி பொறுப்பு வந்தாலும் ஐஏஎஸ் ஆஃபீஸரையும் ஐபிஎஸ் ஆஃபீஸரையும் எங்கே பக்கத்தில் வச்சுக்கணும், எங்கே தூரம் தள்ளி வைக்கணும், யார்கிட்ட போய் கேட்கணும், யார் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் தெரியும். அந்த மாதிரி தவிர தம்பி செஞ்சிடக்கூடாது. வரக்கூடிய அதிரடி ஆட்டக்காரர்கள்லாம் அடித்து ஈஸியாக தூசு கட்டு போயிடுவான். அந்த இடத்துக்கு
இப்ப நீங்க சொன்ன அந்த ஜாக்பாட்ல வந்து உதயநிதி அவர்களுக்கு டெபுட்டி சிஎம் போஸ்ட் கொடுப்பாங்கன்னு ரொம்ப காலமாவே சொல்லிட்டு வராங்க. அந்த ஒரு மாநாட்டுல கூட கொடுக்கறதா எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தான் நீங்க ஜாக்பாட்ல
நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் கன்ஃபார்ம். அதில் என்ன மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அவருடைய தந்தையார் வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம், ஏன்னா உடல்நிலை எல்லா மனிதனுக்குமே ஒரு வயதாக ஆக ஒரு விஷயம் வரும்.
ம்.
அதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. அது வந்து எல்லா நீங்களும் நடக்கும், எனக்கும் நடக்கும், உங்களுக்கும் நடக்கும். அவருக்கு ஏன்னா ஆடிய ஆட்டங்கள் அப்படியான விஷயங்கள் இருக்குது. அதனால் அந்த காலகட்டத்தில் பொறுப்பேற்றக்கூடிய தலைமை தலைமை பொறுப்புக்கே வந்து தகுதியாக நீங்கள் உருவாக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஏன்னா அதிமுக இன்றைக்கி ஒரு அடிமை திமுகவாக மாறினதுக்கப்புறம் திமுகன்ற எதிர்க்க ஒரு கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிரதிபலி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசமாக இருக்குதுன்னா அதற்கு வந்து திமுக காரன் யாருமே இப்போது பெருசாக உழைப்பு கொடுக்கல.
ம்.
முதல்ல இருந்துச்சு, கலைஞர் பீரியடில் இருந்துச்சு, ஸ்டாலின் பீரியடில் இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
அதுக்கு அந்த கட்சிக்கு சில செயல்பாடுனால வந்து இப்போ வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. கட்சிக்காரன் எல்லாமே உங்கள் மேலே கோபமாக இருக்கான். அவனுக்கு இந்த மூணு வருஷம்ன்றது இது வந்து ஏன்டா வந்தோன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஆட்சிக்கு வராமே இருந்திருக்கலாமோன்றது. ஏன்னா பத்து வருஷம் ஒரு மந்திரி என்கிட்ட சொல்கிறாரு, பத்து பத்து வருஷம் ஆட்சியில் இல்லைனாலும் அந்த கட்சிக்கு நான் பல விஷயங்களை செஞ்சுருக்கிறேன், கடன் வாங்கி செஞ்சுருக்கிறேன். எனக்கு இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது கோடி ரூபாய்க்கு மேலே இந்த பத்து வருஷத்தில் எனக்கு நாசமாகுது. ஒரு ஃபைல் கூட எங்களுக்காக எங்கள் துறையில் போட முடியல.
ம்ஹ்ம்.
அதுவும் குறிப்பாக ஒரு பெண் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து அவங்க செய்யக்கூடிய அயோக்கியத்தனத்தெல்லாம் எங்கேயும் வெளில சொல்ல முடியல அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க. கட்சிக்காரன் ஒரு ஒன்றிய செயலர் எதுவும் செய்ய முடியல. அந்த மாதிரி இங்கே மட்டும் இல்லை, பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் வந்து இந்த மாதிரி தவறுகளை பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இதையெல்லாம் நீங்கள் எடுத்து பொறுப்பேற்று பார்த்து அதை எப்படி முடித்து அவுக்கணுன்றதை பார்த்துக்கணும்.